அடுத்து ரிஷப ராசி. ரிஷப ராசினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் புதன் அதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், புத்தி ஸ்தானத்திற்கும் புதன் பகவான் அதிபதியானவர். அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சமடைகிறார். அதன் பின்பு அவர் அக்டோபர் 6ஆம் தேதி துலாம் ராசியில் நுழைகிறார். தற்சமயம் அவருக்கு சூரியன் கேதுவுடன் இணைகிறார். அந்த சூரியன் கேது புதன் இணைவு ஏற்படும் போது குரு பார்வை உண்டாகிறது. ரிஷபராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதி புதன். தனம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம். வருமானம் குவியம். இதுவரை தடங்களாக இருந்த வருமானங்கள் தங்களை தேடி வரும். வளர்ச்சி கூடும். மனதில் நினைத்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். லாபத்தை தேடித்தரும். நஷ்டம் என்பதே கிடையாது. புதிய தொழில் ஒன்றை தொடங்க இந்த நேரம் உகந்த நேரம். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் கிடைக்கப் பெறுவர். அக்டோபர் 6ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகம் உண்டாகிறது. யோகமான நேரம். பொருளாதாரம் உச்ச நிலை அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறப்பு. உத்தியோகத்தில் நன்றாக பாடுபட்டு கடினமாக உழைப்பீர்கள். மேல் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவார்கள். வீடு வாங்கலாம். இதுவரை வீடு இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல அழகான வீடு கிடைக்கும். சேமிப்பு உண்டு. இதுவரை எவ்வளவு வரவு வந்தாலும் சேமிக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படும் மனது தற்போது சேமிக்க தொடங்கலாம். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள். சினிமா நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். சின்னத்திரை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். படிப்பு மாணவர்களுக்கு நன்றாக வரும். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை அவர்கள் வாங்கி கொடுப்பார்கள். அடுத்து புதன் என்றாலே சாதுரியமான கிரகம். எப்பொழுதுமே ரிஷப ராசிக்கு மிக பெரும் யோகத்தை தரும் கிரகம் புதன் பகவான்.
புதனுடைய சாமர்த்தியத்தால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தப்பித்துக் கொள்வீர்கள். கணிதத்தில் தேர்ச்சி, இனிப்பு சாப்பிடுவதில் பிரியம். யாருக்கு புதன் சாதகமாக இருக்கிறதோ, இரண்டில் புதன் இருந்தாலோ லக்னத்தில் இருந்தாலோ சாதுரியமாக பேசுவார்கள். இரண்டில் புதன் அன்பாக மென்மையாக பேசுவார்கள். குடும்ப பொறுப்பு உள்ள பெண் அமைவாள். இனிப்பு சாப்பிடுவதில் பிரியம் அதிகம். ஓவியம் நன்றாக வரும். ஆக ரிஷப ராசியினருக்கு இந்த புதன் பெயர்ச்சியினால் இரண்டாம் இட அதிபதி ஐந்தில் கன்னியில் உச்சம் அடைந்து சூரியன் கேதுவோடு சேர்ந்து இருப்பதால், குரு பார்வையும் இருப்பதால் தெய்வ bakthi அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், உடல் நலன் சீராகும். இதுவரை உடல்நிலை சரியில்லையே என்று வருந்தியவர்களுக்கு சாதாரண சிகிச்சை, எளிய சிகிச்சையினால் நன்கு குணம் அடைவார்கள். புதன் சாதகமாக பிறக்கும் போது புதன் சாதகமாக இல்லாதவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வணங்குங்கள். நவ கிரகத்தில் உள்ள புதனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். புதன் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன்.